மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஆனைமலை தொடரில் கடல் மட்டத்திலிருந்து மூன்றாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் valparai மலைத்தொடர் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இம்மலைத்தொடர் தேயிலை தோட்டங்கள் நிறைந்த மாசற்ற சூழலுடன் பசுமை போர்த்திய மலைகள் மற்றும் அழகிய காடுகளால் செழிப்பாக உள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து valparai க்கு நாற்பது கொண்டை ஊசி வளைவுகளில் வழியே பயணம் செய்வது ஒரு இனிய அனுபவம் தரும். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வளமான வனம், உயிரினங்கள், நீர் ஆதாரம் ஆகியவற்றை பாதுகாக்க இயற்கையுடன் இணைந்து வாழும் பழக்கத்தை கொண்டு வரவும் மத்திய அரசு கடந்த ஆண்டு சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதா வரைவு அறிக்கை வெளியிட்டது. இந்த வரைவு அறிக்கையினை மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள valparai உள்ளிட்ட நூற்றி எண்பத்து மூன்று கிராமங்களில் தாக்கல் செய்த பிறகு அதனை சட்ட வடிவமாக்கி நடைமுறைப்படுத்துவது எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா அமல்படுத்தினால் valparai மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படும் என தகவல் பரவியுள்ளது. மசோதா வரைவு அறிக்கையை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. வனத்துறை அதிகாரிகளோ இந்த மசோதாவால் valparai மக்களுக்கும் தேயிலை தொழிலாளர்களுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என தெரிவிக்கிறார்கள். என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், மக்களின் அச்சத்தை போக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை வாங்க பார்ப்போம்.
கடந்த நவம்பர் மாதம் இறுதியில் இருபத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுடெல்லியில் சுற்றுச்சூழல் அமைச்சகம் valparai பகுதி, அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நூற்றி எண்பத்தி மூணு கிராமங்கள் இணைந்திருக்கின்ற valparai பகுதியினை இணைத்து இங்கே சுற்றுச்சூழல் உணர்திறன் பாதுகாப்பு மண்டலம் மசோதா என்ற ஒன்றை அறிமுகம் செய்திருக்கிறது. அதனால் எங்கள் பகுதிக்கு பெரிய அளவிலே பாதிப்புகள் உண்டாகும் என்று அச்சுறுத்தல் ஏற்பட்டது. சொல்லப்போனால் valparai க்கு தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஒரே வழிப்பாதையானது பொள்ளாச்சி வழியாக ஆழியார் வழியாக valparai மலைப்பாதை ஏற வேண்டும். இன்னொரு வழி valparai யிலிருந்து கேரள பகுதி சாலக்குடிக்கு செல்லும் இன்னொரு வழி. இந்த இரண்டு வழிகளை தவிர valparai க்கு உள்ளே வருவதற்கு வேறு வழிகள் கிடையாது. இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு ஒருவேளை இது சட்ட வடிவமாக்கப்பட்டால் எங்கள் பகுதிக்கு வருகின்ற இந்த valparai மலைப்பகுதிக்கு வருகின்ற மெயின் சாலையானது ஆறு மணிக்கு மேல் அடைக்கப்படுகின்ற அபாயம் இருக்கும் என்பதை அந்த மனோ அந்த மசோதாவானது உறுத்துகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இனி பிற்காலங்களிலே இங்கே இருக்கின்ற அணுகு சாலைகள், valparai பொள்ளாச்சி மெயின் ரோடு சாலை மட்டுமல்லாமல் இந்த சாலையை ஒட்டி இங்கே இருக்கின்ற அனைத்து எஸ்டேட் பகுதிகளுக்கும் செல்கின்ற ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறு எஸ்டேட் பகுதிகளுக்கு செல்கின்ற அனைத்து சாலைகளும் இதனோடு இணைக்கப்பட்டு அங்கேயும் போக்குவரத்து மாலை நேரங்களிலே வனத்துறையினர் அனுமதிக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கும் என்கிற சூழ்நிலை உருவாகும் என்ற சூழல் அதில் உருவாகியிருக்கின்றது. அதோடு இங்கே இருக்கின்ற பணப்பயிர்களான தேயிலை பயிர், அதனுடைய விவசாயம், அதனுடைய அதற்கு இருக்கின்ற உரப்பொருட்கள், அதற்கு இருக்கின்ற மருந்துகள், அதை தயாரிப்பு செய்து தேயிலை தூளாக வெளியே கொண்டு வரும்பொழுது இருக்கின்ற அனைத்து கட்டுப்பாடுகள், ஃபேக்டரிகள் எப்படி இயங்க வேண்டும், இங்கே ஓடுகின்ற வாகனங்கள் எவ்வாறு இயங்க வேண்டும், அவைகளுக்கு எந்த விதமான பொருள்கள், ஒரு அதாவது எரிபொருள் எந்த உபயோகப்படுத்த வேண்டும் என்பது கட்டுப்பாடுகள் எல்லாம் இந்த சட்டத்தின் அடிப்படையிலே கீழ் வறுமை வருகின்ற சூழ்நிலை உருவாகிறது. அதோடு மட்டுமில்லாமல் இங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் எல்லாம் கட்டுவதானால் ஒன்றரை அடி இடத்தை தோண்டினால் கூட அதற்கு கீழே தோண்டும் போது வனத்துறையுடைய அனுமதி பெற்றுத்தான் தோண்ட வேண்டுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்றது. அரசாங்கம் இதை வெளியிட்டது பிறகு டிசம்பர் மாதத்திலிருந்தே அந்த மசோதாவினுடைய அடிப்பகுதியிலே அறுபது நாட்களுக்குள் உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்யலாம் என்று அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த மசோதாவுக்கு எதிர்ப்புகளை நாங்கள் குறிப்பிட்ட அந்த துறைக்கு, அதாவது சுற்றுச்சூழல் நம்ம சார்ந்த அந்த வனத்துறைக்கும் புதுடெல்லிக்கும் தமிழ்நாட்டினுடைய அதே போன்ற அமைச்சகத்துக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். இன்றைக்கு வரைக்கும் அதிலிருந்து எங்களுக்கு சரியான பதில் இல்லை. மாநில முதல்வருக்கு அனுப்பின ஒரு தமிழ் கடிதத்தில் மட்டும்தான் உங்களுடைய மனு பரிசீலிக்க இருப்பதாக ஒரு கடிதம் வந்திருக்கின்றது ஒழிய இதுவரைக்கும் யாரும் எங்களோடு ஒன்றும் தொடர்பு கொள்ளவும் இல்லை, பேசவும் இல்லை. சுமார் இருபது ஆண்டு காலமாக அந்த புலிகள் சரணாலயத்துக்கான அனைத்து சட்டத்திட்டங்களையும் நாங்கள் இங்கே கீழ்ப்படிந்து அதுபடி நடந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சட்டமே இதுக்கு போதுமானது. ஏனென்றால் புலிகள் சரணாலயத்தினுடைய உள்வட்டம் வெளிவட்டம் என்று இரண்டு பகுதியாக பிரிக்கப்படுகின்றது. உள்வட்டத்தில் கிலோ கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் இதற்காக ஒதுக்கப்பட்டு புலியோட புலிகளுடைய காப்பகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த இந்த சூழ்நிலையிலே வெளிவட்டத்திலிருந்து மீண்டும் ஒன்பது கிலோமீட்டர் தாண்டி இந்த சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவானது நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அப்படி வரும்பொழுது வால்பாறையினுடைய எந்த பகுதியும் இங்கே இதில் இயங்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ரெண்டாவது, இதில் குறிப்பிடப்பட வேண்டியுள்ளது, வால்பாறையானது ஒரு தாலுகாவினுடைய தலைநகரம். வால்பாறையானது ஒரு மாநகர ஒரு நகராட்சியினுடைய அமைப்பில் கீழ் இருக்கின்றது. இங்கே இருபத்தோரு வார்டுகள் இருக்கின்றார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தோரு கவுன்சிலர்களும் இந்த பகுதியில் இருக்கின்றார்கள். அதோடு பள்ளிகள், கல்லூரிகள் இங்கே இருக்கு. இங்கே வால்பாறையினுடைய அரசு தாலுகா தலைமை மருத்துவமனை, அதே போல் கோர்ட்டு போன்றவை, தபால் நிலையம், இவைகளெல்லாம் நூற்றாண்டுகள் புகழ்பெற்ற எங்கள் அனைத்து அமைப்புகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை, எதிர்கால வாழ்வையும் எங்களுடைய இளைஞர்களுடைய வாழ்வையும் பாதிக்காத வண்ணம் அரசாங்கத்தில் இது ஒரு நல்ல முடிவு எடுத்துக் கொடுத்து வனத்திற்கு வனத்திற்கு உள்ள பகுதிகளெல்லாம் தனியாக ஒதுக்கி மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். எங்களுடைய விவசாய பொருட்களான தேயிலை தொழில் காப்பாற்றப்பட வேண்டும். அதோடு இந்த வளர்ந்து வருகின்ற சுற்றுலா தொழிலும் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு இரண்டு அரசுகளும் எங்களுக்கு ஆவணம் செய்து தருமாறு valparai மக்களுடைய மொத்த வேண்டுகோளாக valparai வட்ட வியாபார கூட்டமைப்பு சார்பில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.